9 கிரகங்களும் இறைவனுடைய போர்ட்போலியோவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான். இப்போ சனி பகவான் வந்து எந்திரத்துறைக்கு, இராணுவத்துறைக்கு, இன்ட்ரெஸ்டுக்கு, அதுகளுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. சனி ஒரு வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அந்த வீட்டு கிரகம் பலமா இருந்ததுன்னா 2 பேரும் தோழமையா போயிடுவாங்க. அந்த கிரகம் பலம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்ப செவ்வாய் மேசத்தில் இல்லை, ரிஷபத்தில் இருக்கிறார். அதே கடகத்தில் இருந்தாருன்னா தப்பு. பலம் இல்லைன்னா அவன் தவறான வழிகள், தவறான செயல் செய்யறான்னு அர்த்தம். பலம் இல்லைன்னா எப்படி வேணாலும் சம்பாதிக்கிறான் இருக்குது, இப்படித்தான் சம்பாதிக்கிறது இருக்குது. பணமும் வேணும், பணமே வேணும்னு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அவர் பார்க்கறது நல்ல பார்வை தான். 11 பாதகஸ்தானமாக இருந்தாலும் சனி யாரையும் கெடுக்கக்கூடியவர் அல்ல. அதை முதல் நம்ம மனசுல சனி வந்து Very good friend. அதனால நம்ம சனியை வந்து வழிபடுறவர். அவருடைய காயத்ரி சொல்லலாம். சாதாரண ராசியில் கடகராசி ராமனுடைய ராசி. அப்ப சனி வந்து வக்ரகதி ஆகும்போது 6 கிரகங்கள் ஒன்று கூடி அதோட பார்வை நேராக கன்னி ராசி மேலே விழுகுது. அப்போ அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இதே 6 கிரகம் முதல்ல கூடிச்சு 2019 3ங்கிறது கம்யூனிகேஷன், வெற்றியினுடைய ராசி. அந்த வெற்றி கூடிய ராசி சனி பகவானாக வர்றதுனால கெடுக்க முடியாது. ஆனால் அங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவரே
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக Om Ulaganathan ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்ப வந்து sani vakra peyarchi நடந்துட்டு இருக்குங்க ஐயா.
வணக்கம் சொல்லுங்க.
இப்ப 12 ராசிக்கும் வந்து என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்கு, அவங்க என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன விஷயம்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ராசிக்கும் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நேயர்களுக்கு நிச்சயமா அது பயனுள்ள தகவலாவே இருக்குங்க ஐயா. ஐயா
இப்போ நீங்கள் கேட்டீங்க சனி வக்ரகதி யாராருக்கு நல்லது யாராருக்கு கெட்டது செய்யுது.
ஆமாங்க ஐயா.
ஒரு ஆளை பார்த்து சொல்லுவாங்க அவருக்கு வக்ர புத்தின்பாங்க. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிவாதம்.
ஆமாங்க ஐயா.
வக்ர புத்தின்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்யணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அப்போ சனி பகவான் வந்து யாருக்கும் கெட்டவர் இல்லை. முதல்ல அதை எடுத்துக்கணும். 12 ராசியிலையும் 12 ராசியும் கெட்டதில்லை, 9 கிரகமும் கெட்டதில்லை, 15 திதியும் கெட்டதில்லை, 7 வாரமும் கெட்டதில்லை, 11 கரணமும் கெட்டதில்லை, 27 யோகமும் கெட்டதில்லை. அந்தந்த காலகட்டங்கள் இப்போ பசிக்கிற போது சாப்பிட்றதுக்கு எப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா, அந்த மாதிரி இந்த தசாபுத்திகள் மாறும் போது சில கோளாறுகள் வரும். சனி வக்ரகதி ஆகும்போது யாரையெல்லாம் கஷ்டப்படுத்தி இருந்ததுதான், அந்த சனி நல்லா இருக்கிற போது யாரையெல்லாம் கஷ்டப்படுத்தி இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் வக்ரகதியில் வந்த பிறகு நல்லது பண்ணிடுவார். ஏன்னா நம்ம கஷ்டம் அப்போ வக்ரகதியில் வரும்போது அவருக்கு ஓய்வு கிடைக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சிந்திக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் வந்து நம்ம பின்னால நம்ம எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், வரும்போது எப்படி வந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம், இந்த நிலைமையை எப்படி பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு யோசிக்காம செலவு பண்ணிடுறாங்க, யோசிக்காம பேசிடுறாங்க. அது சனி பகவான் கிட்ட இல்லை. சனி பகவான் என்ன நடந்து போன காலத்துல என்ன கெடுதல், இப்போ நம்ம ஏழரை சனியில யாரை கஷ்டப்படுத்தி இருப்போம், இப்ப நமக்கு இல்லை, அப்ப அவங்களுக்கு நல்லது பண்ணோம். வக்ரம்ங்கிறது நின்று யோசிச்சு செய்யறது, அது முன்னோக்கி செல்றார். பெரும்பாலும் சனி பகவான் அதிக முன்னோக்கி செல்ல மாட்டார். இப்படியே முன்னோக்கி சென்று பின்னால வந்தாலும் கூட அதிகபட்சமான ஒருத்தர் வேலை பார்க்கறாங்க, ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, ஆனாலும் அவருக்கு அதிகபட்சம் இன்னொரு வருஷம் சேர்த்து கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி காலத்தை அதிகப்படுத்தி கடந்த காலத்தில் செய்த தீமைகள் இருந்து அவங்களுக்கு நன்மையை அறிவிக்கும்.
ஆமாங்க ஐயா.
போன தடவை நிறைய கொடுத்துட்டாரு அப்படின்னா இப்பவும் கொடுக்க வேண்டியது இல்லையே. அப்போ போன தடவை கஷ்டப்படுத்துறவங்களாம் இந்த தடவை சுகப்படுத்தணும், சுகம் கொடுப்பாரு. அதனால அது ரொம்ப நல்லதுதான் சனி பகவான். அதனால அவர் கிரகபதத்துல வந்து சனீஸ்வர பட்டம் வாங்கியிருக்காரு. அவர் நியாயமா சொன்னா சனை சரண் தான், மெதுவா நடந்து போறவர் தான். ஆனாலும் அவர் பகவானை வேண்டி அந்த கிரகபதம் வாங்கிட்டார். அதனால அவர் வந்து கெடுக்கல, அவருக்கு கொடுத்துருக்கிற டியூட்டி அது. 9 கிரகங்களும் இறைவனுடைய போர்ட்போலியோல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான். இப்ப சனி பகவான் வந்து எந்திரத்துறைக்கு, ராணுவத்துறைக்கு, இன்ட்ரெஸ்டுக்கு, அதுகளுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அப்ப சனி தான் ஒருத்தர் ராஜாவாக்கணும். சனி கொடுத்தால் எவர் பாத்தீங்கன்னா அப்போ ஒரு எலெக்ஷனே நடக்குது, எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குதுங்க? அப்போ சனி ஒரு வீட்டுல எத்தனை வருஷம் இருக்காரு? அவர் வீட்லயே 5 வருஷம் இருக்காரு. மகரத்திலையும் கும்பத்திலையும் இதுல 2.5 வருஷம், அதுல 2.5 வருஷம் இருக்கிறாரு. அப்ப மீனமும் தனுசுலையும் குரு இருக்காரு, குருவுக்கு நடுவுல சனி இருக்காரு. அப்ப இந்த 5 வருஷத்துல அவர் வந்து அவங்களுக்கு பதவியை கொடுத்துடுறாரு. அதுல ஏதாவது தொல்லைகள் கஷ்டங்கள் வந்ததுன்னா இந்த வக்ரகதியில வரும். அப்போ உஷாரா இருக்கணும். வக்ரம்ங்கிறது கெடுதல்னா எடுத்துக்கூடாது. வக்ரகதி இருக்கு நம்ம உஷார்படுத்துறது. இந்த நான் வக்ரத்துல வந்திருக்கேன், ஜாக்கிரதா இருந்துக்கோ, தப்பு பண்ணினா விட மாட்டேன், அதனால பொறுப்பா நடந்துக்கோன்னு சொல்றதுக்காக வர்றதுதான் வக்ரம்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எவ்வளவு நன்மைகளை கொடுக்கும், அவங்க என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்க ஐயா?
மேஷ ராசிக்கு சனி பாதகாதிபதி, ஜீவனாதிபதி. அப்போ வந்து ஜீவனாதிபதியில் இல்லை. இப்போ அவர் வந்து பாதகஸ்தானத்தில் தான் இருக்கார். மேசராசி. மேசராசிக்கு சனி பாதகஸ்தானத்திலிருந்து மேசராசியை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையில். சனி ஒரு வீட்டை பார்க்கிறார் அப்படின்னா அந்த வீட்டு கிரகம் பலமா இருந்ததுன்னா 2 பேர் தோழமையா போயிடுவாங்க. அந்த கிரகம் பலம் பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்ப செவ்வாய் மேசத்துல இல்லை, ரிஷபத்தில் இருக்கிறார். அதே கடகத்தில் இருந்தாருன்னா தப்பு. பாப கிரகமா இருந்தாலும் ஒரு பார்க்கக்கூடிய வீடு வந்து எந்த வீடோ அந்த வீட்டோன் பலமா இருந்துட்டா பெரும்பாலும் அவர் கெடுக்க மாட்டாரு, அறிவுரை தான் சொல்லுவார். வீட்டோன் பலம் இல்லை, பலம் இல்லைன்னா அவன் தவறான வழிகள் தவறான செயல் செய்யறான்னு அர்த்தம். பலம் இல்லைன்னா எப்படி வேணாலும் சம்பாதிக்கிறான் இருக்குது, இப்படித்தான் சம்பாதிக்கிறது இருக்குது. பணமும் வேணும், பணமே வேணும்னு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அவர் பார்க்கறது நல்ல பார்வை தான். பாதகஸ்தானமாக இருந்தாலும் அவரே ஜீவனாதிபதியாகவும் இருக்கிற காரணத்தினால பாதகத்தை செய்தாலும் அது ஜீவனத்தின் மூலம் உழைப்பு, அந்த உழைப்பின் மூலம் கிடைக்கிற லாபத்துக்காக செய்கிற உழைப்பு.
மேஷ ராசிக்காரங்க வந்து இந்த சனி வக்ர பயிற்சியில என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்?
அவங்களுக்கு வந்து அவருடைய திசையோ புத்தியோ முதல் நடக்குது. அப்ப எந்த பலனை கேட்கும் போதும் அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராண சூட்சமம்னு இருக்கு, அது நடக்குதான்னு பார்க்கணும். அப்படி அந்த கிரகம் பாதிப்பா இருக்கிற நேரத்தில் தசாபுத்தி நடந்தா தான் அவர் நல்லதை செய்ய முடியாது. அதுக்காக கெட்டதே செய்வார்னு அர்த்தம் இல்லை. அந்த நல்லது வர்றதுக்கு முன்னாடி விதை விதைக்கிற மாதிரி விளைச்சலுக்கு முன்னே விதை விதைக்கிற மாதிரி சனி செய்வார். சனி யாரையும் கெடுக்கக்கூடியவர் அல்ல. அதை முதல் நம்ம மனசுல சனி வந்து Very good friend. அதனால நம்ம சனியை வந்து வழிபடுறவர். அவருடைய காயத்ரி சொல்லலாம். அதுக்கு நிறைய அகஸ்தியர். நான் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் கேட்கறதுக்கு நான் சொல்றேன்னா ஏதோ சொந்தமாக ஏங்கிறதுல சொல்ல மாட்டேன். அதை யார் சொல்லியிருக்காங்க, எந்த ரிஷிகள் சொல்லியிருக்காங்க, எப்போ சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வேணும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அகஸ்தியர் இதுக்கெல்லாம் அழகாக பரிகாரம் சொல்லியிருக்காரு. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், எள்ளு தீபம் போடுறது. இப்போ தீபம்ங்கிறது மிக முக்கியம். ஜோதிடம் வந்து ஒரு மனித வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒளி விளக்கு. அப்போ நீங்கள் அப்போ என்ன செய்யணும்னா, சனிக்கிழமை விரதம் இருக்கலாம், ஒரு வசதி. விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்ய முடியும்? எள்ளு ஒரு இதில் முடிஞ்சு நல்ல எண்ணெயில் தீபம் போடலாம், அது ஒரு விதமான பரிகாரம். எல்லாமே ஒவ்வொன்றும் முதல்ல அது மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான் நோயாளிக்கு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த அபசகுண வார்த்தையும் வீட்டில் பேசக்கூடாது. சனி வந்து எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் கோளாறாக இருக்கிற நேரத்தில் விளையாட்டாக கூட அபசகுணமாக பேசக்கூடாது. சில பேர் அப்படி சொன்னாங்கன்னா பழிச்சிடும். அதுவும் இல்லை முடியல, கொஞ்சம் சாதம் தயிர் போட்டு அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடணும். அப்போ அது ஒரு நம்ம முன்னோர்கள் அப்படி வகுத்துருக்காங்க. அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கும் சனிக்கிழமைக்கு தான் உகந்தது. சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு அபிஷேகமோ துளசி மாலையோ ஏதாவது அவங்க கைங்கரியம் செய்யலாம். ஒன்றுமே செய்ய வேண்டியது, பெருமாள் முகத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். காயத்ரி சனி பகவானுடைய காயத்ரி சொல்லலாம். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம். அப்போ அவருடைய பாதிப்பு குறையும். அவருடைய எந்த தேவதை அவருக்கு அதிதேவதையாக வர்றாங்களோ அந்த தேவதையை இது பண்ணால் போதும். ஏன் சனி ஆயுட்காரராக கூடாதுன்னு அவருக்கு யமன் தான் அதிதேவதை யமன். அதனால அவர் எது கொடுத்தாங்கன்னா அவரை கும்பிட்டா ஆயுள் விருத்தி ஆகும்.
இப்போ வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த sani vakra peyarchi என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும், அவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும்?
ரிஷபராசி வந்து மகா சிறப்புள்ள ராசி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்மகர்மாதிபதியா சனியே வருவார். ரிஷபராசி ஒருத்தருக்கு தான் தர்மகர்மாதிபதியா வருவார். மற்ற ராசிகளுக்கு யோகாதிபதியா வருவார், சப்தபாதிபதியா வருவார், சஷ்டியாதிபதியா வருவார், சுகாதிபதியா வருவார். அந்த ரிஷபராசிக்கு தர்மகர்மாதிபதி சரியா இருக்கிறதுனால கெடுக்க மாட்டார். அவர் தான் யோகத்தை கொடுக்கணும். தர்மகர்மாதிபதி அவர் தான். அதுக்காக சொன்ன சந்திராஷ்டமத்தில் ரிஷபராசிக்கு மனைவி அமையக்கூடாது, ஒரு காரியங்கள் செய்யக்கூடாது, கல்யாண காரியம் விசேஷம் போக்குவரத்து பண்ணக்கூடாது. சாதாரணமாக அந்த ரிஷப ராசிக்கு எப்போவுமே தோல்வியே கிடையாது. அவருக்கு தோல்வியை ஒருத்தர் உண்டாக்குனா டபுள் வெற்றி அவருக்கு கிடைக்கும், இன்னொரு வெற்றி சேர்த்து கிடைக்கும். 10,000 ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு இல்லைன்னா 30,000 ரூபா இன்னொன்றுல வர்றதுக்கு தான் அந்த நஷ்டம் ஆகுமே தவிர ரிஷப ராசிக்கு நஷ்டம். ஏன்னா கிருஷ்ணன் துவாரகை மன்னன் 36 வருஷம், அது எல்லாரும் பிறந்தர முடியாது. அந்த ராசியில் பிறக்கணும்னா அதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும். அப்படி ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு பிராப்தம் இருக்கும். அதை தெரிஞ்சு நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஐயா, இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
மிதுன ராசிக்கு அவர் அஷ்டம பாக்கியாதிபதி. அஷ்டம பாக்கிய ஆயிலையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அந்த ராசிக்கு நண்பர் அவர். ரிஷபத்துக்கும் சனி நண்பர் தான், மிதுனத்துக்கும் சனி நண்பர் தான். அப்போ அஷ்டம பாக்கியாதிபதி வக்கரமாக இருக்கிற போது செயல்களை தாமதப்படுத்துவார். அதுக்கு முன்னால சரியான அவர் தசையினாலேயோ புத்தியினாலேயோ பாதிக்கப்பட்டிருந்தா அது அப்படியே மாற்றி நல்லதாகுவார். நட்பு ராசி மிதுன ராசியும் மகர கும்ப ராசியும் நட்பு ராசி.
அந்த ராசியும் அந்த ராசியோட கேள்வி கேட்கக்கூடிய நம்ம சனி பகவானுடைய ராசியும் பகையாக இருந்தால் தான் பாதிக்கும்.
இப்ப மிதுன ராசிக்காரங்க வந்து இந்த வக்ர சனி பெயர்ச்சியில என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணாங்கன்னா அவங்க நல்லா இருக்கும்?
திருமால் தான். திருமாலுக்கு வந்து துளசி மாலை போடணும்.
ஐயா, இப்ப வந்து கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
கடக ராசிக்கு இப்போ அஷ்டமத்தில் இருக்காரு. கடக ராசிக்கு சனி இப்போ அஷ்டமத்தில் இருக்காரு. வக்ரகத்தில் இருக்கிற 9 வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கடக ராமனுடைய ராசி, சாதாரண ராசியில் கடக ராசி ராமனுடைய ராசி. அப்போ சனி வந்து வக்ரகதி ஆகும்போது சந்திரனுக்கும் சனிக்கும் சம்மந்தப்பட்டதான் ஏழரை சனி, வக்ர சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாம் வரும். அப்போ வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சனிக்கிழமை விரதம் பிடிச்சே ஆகணும். அதில் எந்த விதமான தயவு தாட்சணியமும் இருக்காது. அதனால் விரதம் பிடிக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இன்னொரு பெரிய நன்மை செய்யலாம், பசுமாட்டுக்கு உளுந்த வடை கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு உளுந்த வடை கொடுத்தாங்கன்னா அந்த தோஷங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெருமாளுக்கு அபிஷேகமோ திருமஞ்சனமோ அர்ச்சனையோ ஏதாவது ஒன்று அந்த அந்த வாரத்தில் செஞ்சுக்கணும்.
இப்ப வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்கள்?
சிம்ம ராசிக்கு சனி பகைவன். சிம்ம ராசிக்கு ரோகா ருண ரோக சத்ரு இதுக்கெல்லாம் சேர்ந்தவர் அவர். அதே மாதிரி சப்தமும் எதிரிகளாலும் மனைவியாலும் அவருக்கு துன்பம் வரலாம். அல்லது பார்ட்னர். இந்த 7ங்கிறது மனைவிக்கும் ஈக்குவல் பார்ட்னருக்கும் தான். பார்ட்னர் எப்படி நல்லா வாய்க்கலைன்னா அந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது. நல்ல மனைவி அமையலைன்னாலும் அவங்களுக்கு போச்சு. அப்போ சிம்மத்துக்கு வந்து 6 7 2க்கு அதிபதி சரியாக வர்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சத்துருக்கள் இதுலாம் கவனமாக இருக்கணும். அவங்க வீட்டில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர் பிஸ்னஸ் இருந்தால் பகைச்சிக்க கூடாது. மனைவி கணவன் மனைவிக்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ணி போகணும். சிம்மராசிக்காரர் சில நேரத்தில் மனைவியே கோபமாக பேசுகிறா கூட இவர் தாழ்ந்து போகணும். அல்லது கணவனாக இருந்தால் மனைவி தாழ்ந்து போகணும், மனைவியாக இருந்தால் கணவன் தாழ்ந்து போகணும். இவங்களுக்கு பரிகாரம் வந்து சும்மா ஒரு கைப்பிடி திராட்சை, காஞ்ச திராட்சை இருக்குது பாருங்க, அதை ஒரு கைப்பிடி எடுத்து காகத்துக்கு வச்சுட்டா போதும்.
ஐயா, இப்ப வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை நடக்கும்?
கன்னி ராசிக்காரர்களுக்கு அவங்க எந்த நட்சத்திரத்தை உத்தரமாக இருந்தால் சனி பகைவன் ஆயிடுவார், அஸ்தமாக இருந்தால் நண்பராக சரி வராது, மிருகசீர்ஷமாக இருந்தாலும் பகைவன் ஆயிடுவார். அப்போ சனி வந்து கன்னி ராசிக்கு அதிபதி புதன், கன்னிராசிக்கு அதிபதி புதனாக இருக்கிறதுனால சனிக்கு நட்பு கிரகம் தான், கெடுக்க முடியாது, நட்பு தான். ஜாக்கிரதையாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். ஏன்னா இப்போ சனி அவங்களுக்கு 6ல் சனி இருக்கும்போது நல்லவங்களையெல்லாம் பகையாக்கிறோம், சத்துருவாக்கிறோம். அதே மாதிரி விரோதம் வந்துடும். ஆணாக இருந்தாலும் அடங்கி கட்டுப்பாடாக இருக்கணும், கோபதாபம் இல்லாமல் இருக்கணும். ஆணாக இருந்தால் அனுசரித்து போகணும். எது நடந்தாலும் அந்த சனி மாறுற வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்து 7வது வீட்டில் தானே வந்து வக்கராகிறார், 7வது வீட்டுக்கு வர்றாரு. மெயினாக அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்ச் 28 பின் பகலும் 30ஆம் தேதி பின்பகலும், முன்பகலில் 2 28 30 பின்பகலில் 6 கிரகங்கள் ஒன்று கூடுது. 6 கிரகங்கள் ஒன்று கூடி அதோட பார்வை நேராக கன்னிராசி மேலே விழுகுது. அப்போ அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இதே 6 கிரகம் முதல்ல கூடிச்சு 2019 கொரோனா வந்தது பாருங்க, அப்போ 6 கிரகம் தனுசில் கூடிச்சு.
ஆமாங்க ஐயா.
இதே குரு வீட்டில் தான் தனுசில், இப்போ மீனத்தில் கூடுது.
அதனால் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், அன்பு. ஆனால் கன்னி ராசிக்காரரை பற்றி சொல்லணும்னா நீங்கள் அதுக்கு ஒரு இதே உண்டு. கன்னி ராசி மாதிரி ஒரு கருணையே வடிவான ராசியை பார்க்க முடியாது. இரக்க சுபாவம், கருணை, தர்ம குணம், தன் பிறந்த வீட்டை வாழ வைக்கிறதுல பிறந்த வீட்டை பூராமே அந்த கன்னிராசி வாழ வைக்கணும். அவங்க கன்னிராசி பகைச்சிக்கிட்டவங்க யாராக இருந்தாலும் அவரோட பெரிய முன்னேற்றம் அடைய முடியாது. அது மாதிரி பிறந்த வீட்டுக்கு அனுகிரகமானது. கணவன் வீட்டோட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், பிறந்த வீட்டுக்கு இருக்காது. அப்போ கணவன் வீடு, குழந்தைங்க, கணவன் குடும்பம் எல்லாரோடவுமே அனுசரித்து போகணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டா என்ன ஆயிடுது உங்களுக்கு? ஆனால் அதே நேரத்தில் அவங்க வைராக்கியசாலி. கன்னிராசிக்கார் இந்த டைமில் என்ன செய்யணும்? 9ல வேற குரு, அது ஒரு பாதிப்பு. சனி 6ல இருக்கார், மறுபடியும் 7க்கு தான் வருவார். அப்போ நட்புக்கிற ராசியும் அவரும் நட்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா பாதிக்க. உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது, எதையும் தீர விசாரிக்காம கேப்பர் வச்சு கிடக்கூடாது. ஏன்னா அந்த கன்னிராசிக்காரர் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு பலரும் இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு பொறுக்காது. அப்போ எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. ஒரு பெண்ணை பற்றி ஆணுகிட்ட தவறா சொன்னா ஆண் ஒத்துக்குவாரா? அதுக்கப்புறம் அந்த குடும்பம் என்ன ஆகும்? ஆணை பற்றி பெண்ணுக்கிட்ட சொன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லும் போதே அவங்க உஷாராகிக்கணும். ஓ, நம்ம குடும்பத்துக்கு ஏதோ இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னு மூணு கேட்டிங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால 7ஆம் இடத்துக்கு வேறு வர்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆண்களும் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி டைவர்ஸ் வரும், பிரிவினை வரும், வேறோட ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போக வேண்டியது வரும், குழந்தைகளை அனாதையாக்கணும். அது ஆகக்கூடாது.
இப்போ அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும்?
அவங்களுக்கு பரிகாரம் சாந்தம் தான், பொறுமையாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னு கேட்டால் பிபி வரக்கூடாது, அவங்களுக்கு உடம்பு பதறக்கூடாது, ரொம்ப எமோஷனல் ஆகிடுவாங்க. கண்ணீர் ஏன்னு கேட்டிங்கன்னா அது புதன் ஆட்சியும் உச்சமும் ஆகிற வீடு. புதன் ஆட்சியும் உச்சமும் ஆகிற வீடுனா அந்த எமோஷன் ஆவாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு சுயமான மனசில் ஒரு இது இருந்துட்டா என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது. என்ன பேசுகிறோம், யாரை பேசுகிறோம், அதெல்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? நம்மளை வாழ வச்சவங்களை, நம்மளுக்கு ஆதரவு காட்டினவங்களை, சமுதாயத்தில் நம்மளை தலை நிமிர்ந்து நடக்க வச்சோம், நம்மளை ஒதுக்கினவங்க மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்க வச்சா இப்போ உனக்கு என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துக்கு பிறகுதான் புகழ், பொண்ணுக்கு புகழ் கல்யாணத்துக்கு பிறகுதான். அதில் ஏமாறக்கூடாது. கோபதாபங்களை விட்டுட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க. தேவையில்லாத முதல்ல அவங்க கேப்பார் வச்சு கேட்கக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. அவங்க நம்ப வேண்டியது அவங்க கணவனையும் குழந்தையும் தான்.
துலாம் ராசிக்காரங்க இந்த சனி வக்ர பெயர்ச்சியில என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
அவங்க இயற்கை அந்த பிறவியே எல்லா விதமான தோஷமும் இல்லாமல் பிறகுது. எதுக்கு பரிகாரம்? சாதாரணமாக சாமி கும்பிட்றது கும்பிட்டுக்குவாங்க, அது அவங்க அம்மாவே செய்யும். துளாராசியில் பொண்ணு இருந்தால் அவங்க அம்மாவே செய்வாங்க எல்லாம். அவங்க அம்மாவே தெய்வாம்சம். அப்புறம் தான் தர பிள்ளை குழந்தைக்கும். நல்ல பிள்ளை பிறக்கணும்னா தாய் நல்லதாக இருந்தால் தர பிறக்கும். அந்த தாய் நல்லது இல்லைன்னா ஒரு நல்ல பிள்ளை பிறக்காது. தாய் தான் சிறந்தது. அந்த தாயோட பக்தி, அந்த தாயோட நேர்மை, அந்த தாயோட ஒழுக்கம், அந்த தாயோட குணாதிசயம், அந்த தாய் உறவுகளை நேசிக்கக்கூடிய பண்பாடு, அதெல்லாம் வச்சுதான் ஒரு நல்ல குழந்தை பிறக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, உனக்கு குழந்தை பிறந்து பார்த்தா தெரியும், என்ன இந்த பாடுபடுத்துகிற உனக்கு பிறந்தா தான் தெரியும்பாங்க.
அது மாதிரி ரொம்ப அருமையான அந்த துளாராசியில் ஒரு குழந்தை பிறந்தா பெத்தவளே புண்ணியசாலி தான்.
ஐயா, இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த sani vakra peyarchi என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யும்?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருதிய சுகாதிபதி, 3 நாளுக்கு அதிபதி அவர். 3ங்கிறது கம்யூனிகேஷன், வெற்றியினுடைய ராசி, வெற்றிக்குடைய ராசி. அந்த வெற்றிக்குடைய ராசி சனி பகவானாக வர்றதுனால கெடுக்க முடியாது. அவரே சுகாதிபதியாக வர்றதுனாலே கெடுக்க முடியாது. ஆனால் அங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவரே அர்த்தாசிரம அதிபதியாக வருவார். செவ்வாய் சனி பகைவர்கள் தான். செவ்வாய் சனியும் பகைவர்கள் தான். ஏன்னா 2 பேரும் அந்த ஒரே டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க. அதனால் அது கொஞ்சம் அவங்களுக்குள்ள பகை இருக்குது. செவ்வாய் சனி ஜாதகத்தில் சேரக்கூடாது. செவ்வாய் சனி சேர்ந்துருக்கிற நேரத்தில் ஒரு செவ்வாய் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா மாறி வந்துடுவார். சனி தான் 2.5 வருஷம் இருப்பார். செவ்வாயும் சனியும் சேர்ந்துருக்கிற நாளில் ஒரு நல்ல காரியம் பண்ணக்கூடாது. அந்த 2 மாதம் தள்ளி தான் போடணும். அதுதான் பரிகாரம்.
ஐயா, இப்போ வந்து தனுஷு ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும்?
தனுசு ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி சனி, அவரே சகாயஸ்தானாதிபதி, கம்யூனிகேஷன், வெற்றி, கைகள் எல்லாத்துக்குமே அவர் தான். இந்த 2-3க்கு அதிபதி தான். அவருக்கு வந்து வக்கரமாகிற போது இவர் குருவை வந்து வக்கரமாகிற சனி ஒன்றும் கெடுக்க முடியாது. அதனால் குருவுடைய அருள் இருக்கிறதுனால குருவை ஒன்றும் பெருசாக பாதிச்சிடாது. எந்த சனி எந்த கிரகத்தினாலையும் அந்த பாதிப்பு வராது. பட் ரிஷபராசிக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். ரிஷபராசி அனுசரித்து போகணும். ரிஷபராசி குடும்பத்தில் இருந்தால் அவங்களை கட்டுப்பட்டு, தனுசு ராசி ரிஷபராசி கட்டுப்பட்டு போயிட்டா பயம் இல்லை. ஏன்னா ரிஷபராசிக்கு 8வது ராசி அது. தனுசு ராசிக்கு 6வது ராசி தெய்வானுகூலம். அப்போ ரிஷபராசிக்கு 8வது ராசியா இருக்குன்னா அதை பகைச்சிக்கிட்டா ஆபத்தாகும். அதனால 2 3க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன செய்யணும்னா தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்கணும். தாய் தகப்பனுக்கு ரிஷபராசி தனுசு ராசி எல்லாம் தாய் தகப்பனை மதிக்கணும். தாய் தகப்பனுடைய அருளால தான் அவங்க மேலே வர முடியும். தன்னிஷ்டமாக தலை தூக்கவே முடியாது.
அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
திருக்கொல்லிக்காடுன்னு இருக்குது. அங்கே சனி பகவான் மேலே கால் வச்சுக்கிட்டு இருப்பார் சனி. மற்ற பக்கமெல்லாம் இப்போ நிற்பார். திருநள்ளாறுல சனிக்கு பிரீதின்னு சொல்கிறது. திருநள்ளாறு நவகிரகம் கிடையாது. நீங்கள் சனி பகவானுடைய தலைக்கு மேலே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இதில் தலைவாசலுக்கு மேலே எல்லாம் தேவதைகளாக இருக்கும். அதாவது அந்தந்த கிரகத்தோட தெய்வம் இருக்கும். புதனுக்கு உண்டான சுவாமி இருக்கும், புத கிரகம் இருக்காது. குருவுக்கு குரு உண்டான தசாபதி இருப்பார், அந்த குரு கிரகம் இருக்காது. அதனால திருநள்ளாறு சிறந்தது, கொல்லிக்காடு சிறந்தது.
நிச்சயமா.
திருக்கொல்லிக்காடு.
ஐயா, இப்போ வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த sani vakra peyarchi என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
மகர ராசிக்காரருக்கு அவர் குடும்பத்தில் சனி நட்சத்திரம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த ராசிக்கு நல்லது. அது ஒன்று. சனி நட்சத்திரம் இருக்குது, சூரிய நட்சத்திரம், அது 2-3 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ சூரிய நட்சத்திரம் உத்திராடமாக இருந்தால் அனுஷத்துக்கு ஆகாது. அதே திருவோணமாக இருந்ததுன்னா சந்திரனுக்கு அதுக்கும் ஆகாது. அதுக்கப்புறம் அவிட்டமாக இருந்ததுன்னா உத்திராடத்துக்கு போனால் அவிட்டம் வந்தால் செவ்வாய்க்கு உத்திராடத்துக்கும் ஆகும். இது சனிக்கு ஆகாது. ஏன்னா அங்கே அந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அப்போ அவர் வந்து வக்கரம் ஆகக்கூடாது. அந்த ராசியினுடைய அதிபதி வக்கரம் ஆகக்கூடாது. அப்படி வக்கரம் ஆகும்போது அந்த சனி பகவானுக்கு விரோத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருக்கக்கூடாது. அந்த நட்சத்திரக்காரர் இருக்கக்கூடாது வீட்டில். ஏன்னா உங்களுக்கு மகர ராசிக்கு நேராக பார்த்துக்கிட்டா 7வது ராசி கடகம், அதில் பூசம் இருக்கும். 4வது ராசி மீனம், அதில் உத்திரட்டாதி இருக்கும். 11வது ராசி விருச்சிகம், அதில் அனுஷம் இருக்கும். அப்போ அவங்க என்னன்னா தவறாமல் அது மாதிரி இருந்தால் கோயிலுக்கு போகிறது தவறக்கூடாது.
என்ன மாதிரியான கோவிலுக்கு போகலாங்க ஐயா?
சனீஸ்வரர் கோயில் தான் திருநள்ளாறு, அது கொல்லிக்காடு. இது எல்லாத்த விட அவங்களுக்கு பெரிய பரிகாரம்னா குடும்ப பெரியவங்களை கூட்டு குடும்பமாக இருக்கிறது தான். அந்த சனியை எந்த நட்சத்திரக்காரருக்கு சனி பகவனாக வர்றாரோ அவங்க கூட்டு குடும்பத்தில் அப்பா அம்மாவோட இருந்தால் தான் அவங்களுக்கு நல்லது, தனிச்சிருந்தால் நல்லதில்லை.
இப்போ வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த sani vakra peyarchi என்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்க?
கும்பராசிக்கும் அதிபதி சனி தான். கும்பராசிக்கு அதிபதி தான். அவரே அந்த ராசியினுடைய அதிபதியாக வர்றாரு. அதனால் அவர் என்ன இடைஞ்சல்னா அங்கே அவிட்ட நட்சத்திரம் இருந்தாலோ சதய நட்சத்திரம் இருந்தாலோ பூரட்டாதி நட்சத்திரம் இருந்தாலோ கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும். சும்மா ஒரு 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 செயல் வந்து கொஞ்சம் தாமதமாக நடக்கும். ஆனால் நடக்கும், தாமதமாக நடக்கும். அது என்ன வக்கரம் ஆனாலும் அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 4 மாதம் ஆகும். 4 மாதத்துக்குள்ளே தான் வரும். ரொம்ப ரேராக அவ்வளோதான் வரும். அதனால் அது பெருசாக ஒன்றும் பாதிச்சிடாது கும்பராசியை. எந்த ராசிக்குமே சனி கெட்டது செய்ய மாட்டார். தடை வரும்போது கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும், அவ்வளோதான். அதனால் கும்பராசிக்காரருக்கும் அது ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது.
அவங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே சிறப்பா இருக்குங்க ஐயா.
அதான் கும்பராசிக்காரர் பெரியவங்களை மதிக்கணும். ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அவங்க செய்ய வேண்டிய காரியம், இந்த வன்னி இலை இருக்குது பாருங்க, வன்னி இலை எடுத்து பெரியவங்க கையில் கொடுத்துரு அவங்கள நமஸ்காரம் பண்ணி வாங்கி வச்சுக்கணும்.
ஆமாங்க ஐயா.
எப்பெல்லாம் அவங்க அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ கல்யாணம் ஆனவங்க இருந்தால் கல்யாணம் ஆன அன்னைக்கோ அது எப்போ வேணாலும் செய்யலாம். அந்த நாளில் சனி தான் அந்த வீட்டுக்கு அதிபதி.
ம்,
அதனால் சனிக்கிழமை கூட இந்த வன்னி இலை அப்பா அம்மா பெரியவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதிக்கிற போது அதுதான் பெருசு.
சரிங்க ஐயா.
அப்படி கொடுத்தாங்கன்னா நல்லது. கும்பராசி ஒன்றும் பெருசாக பாதிக்காது.
நிச்சயமாங்க ஐயா.
பெரியவங்க அது அவங்களுக்கு வசதி இருக்குதோ இல்லையோ, ஏழையோ பணக்காரரோ இவங்க குபேரோ அதெல்லாம் கிடையாது. மதிக்கணும் பெரியவங்களை, அதுதான் மெயின்.
கண்டிப்பாங்க ஐயா. நிச்சயமாங்க ஐயா.
அப்போ ஒன்றும் பெருசாக வக்கரம் பாதிக்காது. வக்கரம் நின்று போய் பின்னோக்கி வர்றது தான்.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்க ஐயா?
மீன ராசிக்காரர்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். என்னன்னு கேட்டால், லாபாதிபதி சனி, விரையாதிபதி சனி, யோகாதிபதி வீட்டில் சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்னா யோகங்கள் கொஞ்சம் தாமதமாக வரலாமே தவிர தோல்விங்கிறது அவங்களுக்கு கிடையாது. தோல்வி எவ்வளவு கீழ்மட்டது, எவ்வளோ லோயஸ்ட், எவ்வளோ ரொம்ப பறவையாலையாக இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் ஒரு உச்சகட்டத்தை எட்டி பிடிச்சிருவாங்க. அவங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், முயற்சி திருவிடையாக முயன்றுகிட்டே இருக்கணும். கஜினி பகவான் பாருங்க எத்தனை தடவை படம் எடுத்தார். அந்த மாதிரி அவங்க ஒரு செயலில் சாதிக்கணுங்கிற வைராக்கியத்தோடு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு ஃபெயில், ஒரு படிக்கிறாங்க, ஒரு ஃபெயில் ஆயிடுச்சோ, ஒரு தடை வந்துருச்சோ, ஒரு அரியர்ஸ் வந்துருச்சோன்னு வச்சுங்க, விட்டுறக்கூடாது. மறுபடியும் தொடர்ந்து முயற்சி பண்ணி அதை செய்யணும். மீன ராசியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் கூட அந்த துறையில் மேலே வருவாங்க. நீங்கள் கலைத்துறையாக இருந்தால் கலைத்துறையில் மேலே வருவாங்க, கல்வியாக இருந்தால் கல்வியில் மேலே வருவாங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் ஹோட்டலில் வருவாங்க. எதை செய்கிறாங்களோ அதில் மேன்மைக்கு வருவாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க. கஷ்டப்பட்டா சிம்மாசனத்தையே பிடிக்கக்கூடிய ராசி மீனம். கஷ்டப்பட்டு தான் அதில் வந்து தோல்வி வரும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் ஜெயிச்சு வந்துடுவாங்க.
அவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு இந்த நேரத்துல கை கொடுக்கும்?
உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த சனி பகவான் குருவினுடைய ரெண்டு வீட்டுக்குள்ளே தானே இருக்கார் மகர கும்பத்தில். அதனால் திருச்செந்தூர்னா மேதா தட்சிணாமூர்த்தின்னு இருக்கார். தட்சிணாமூர்த்தின்னு இருப்பார், மேதா தட்சிணாமூர்த்தின்னு இருப்பார். மேதா தட்சிணாமூர்த்திக்கு அவங்க சக்தி கொண்டாடுறது ஏதாவது பண்ணி கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த குருவுக்கு உண்டான ஒரு அது எங்கன்னா அந்த அந்த ராசியினுடைய அதிபதி யாரோ அவருடைய வீட்டில் இவருக்கு பூஜை பண்ணணும். என்னங்க புரியுதா உங்களுக்கு? அந்த ராசி அதிபதி குரு, அதுக்கு ஸ்தலம் திருச்செந்தூர் தான். அந்த ராசியில் வர்ற சனி பகவான் அங்கே வந்து பெருமாளே இருப்பார் பாருங்க. பார்த்துருக்கீங்களா? திருச்செந்தூர் போனீங்கன்னா சுற்றி பின்னாடி வரும்போது பெருமாளே இருப்பார். அங்கே மேதா தட்சிணாமூர்த்தி கும்பிட்டாங்கன்னா சனி பகவான் போடுற சாந்தமாவார். ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் இருக்காருன்னா அப்போ முருகன் அனுகிரகம் பண்ணுவார் தான் அர்த்தம். கிரகங்கள்லேயே அதிகபட்சமாக அனுகிரகம் பண்ணுறவர் முருகன் தான்.
இப்போ வந்து 12 ராசிக்குமே வந்து இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், அவங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் பண்ணணுங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இது வந்து 12 ராசிக்காரங்களுக்கும் அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயங்களாகவே அவங்களுக்கு இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
எந்த சூழ்நிலையிலையும் ஒருத்தர் வசதி ஒருத்தர் கெடுக்கிற கிரகங்களுடைய வேலையே அல்ல. அவங்கவுங்க தசாபுத்தியில கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.